I am thankful to God for having gathered us together here today. Last month, our young people had attended the youth camp. The Lord has blessed many of them through His word. இந்த நாளிலே கூட நம்முடைய பிள்ளைகள் அந்த அவர்கள் அந்த கேம்பில் பெற்ற அந்த ஆசீர்வாதங்களை இங்கே சாட்சியாக பகிர்ந்து கொள்ளப் போகிறார்கள் ஈவன் டுடே அவர் அந்த நான் ஒரு சில காரியங்கள் எனக்கு என்னை ஆசீர்வித்த காரியங்களையும் நான் பகிர்ந்து கொள்கிறேன்

உன்னை மீட்டு கொண்டேன் உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன் நீ என்னுடையவன் பட் நோ தஸ் இஸ் த லார்ட் யுவர் கிரியேட்டர் ஓ ஜேக்கப் அண்ட் ஹீ ஹூ ஃபார்ம் யூ ஓ இஸ்ரேல் டு நாட் ஃபியர் ஃபார் ஐ ஹவ் ரிடீம்ட் யூ ஐ ஹவ் கால்ட் யூ பை நேம் ஆர் மைண்ட் இப்பொழுது நான் பாடிய பாடலிலே கேட்டது போல tamil song தமிழ் சாங் in சாங் இந்த யூத் கேம்கான தலைப்பு கருப்பொருள் நீ என்னுடையவன் the theme of the youth camp was you are mine. the lord has made every one of us his own possessions. as we have read in this verse, the lord says to us, do not fear, for i have redeemed you, i have called you by your name. you are mine. ஸோ இந்த வசனத்தையும் லேவியராகும் இருபதாம் அதிகாரத்திலே இருக்கிற ஒரு வசனத்தையும் வைத்து இந்த வருடத்திற்கான கருப்பொருள் உண்டானது ஸோ த தீம் ஆஃப் திஸ் கேம்ப் கேம் அபவுட் பை கம்பைனிங் திஸ் வேர்ஸ் அண்ட் லேவியராக இருபது இருபத்தி ஆறுஸ் கர்த்தராகிய நான் இருக்கிறபடினாலே நீங்களும் எனக்கு ஏற்ற பரிசுத்தவான்களாக இருப்பீர்களாக நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்து எடுத்தேன் தஸ் யூ வான் டு பி ஹோலி டு மீ ஃபார் ஐ த லார்ட் ஆம் ஹோலி அண்ட் ஐ ஹவ் செட் யூ பார்ட் ஃப்ரம் த பீப்புள்ஸ் டு பி மைண்ட் ஸோ தேவன் நான் தேவனுடையவன் என்று நமக்கு சொல்லும்போது அது ஒரு பரவசம் அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறது ஸோ வென் த லார்ட் சேஸ் ஆர் மைண்ட்

எதற்காக தேவன் அவருடையவராக இருக்கும்படி நம்மை அழைத்திருக்கிறார் என்பது நமக்கு தெரிகிறது we come to know why the lord has chosen us to be his மற்ற அவருடர அவருடர்களாய் இருக்கும்படிக்கு மற்ற ஜனங்களை விட்டு நம்மை பிரித்து எடுத்திருக்கிறார் இருக்கிறார் he has set us apart from other people so that we would be his so இந்த காரியத்தில் ಇದிலே மையமாக வைத்து சகோதரர்கள் பகிர்ந்து கொண்டார்கள் ஒரு சந்தோஷ் இதை குறித்து பகிர்ந்து கொள்ளும் போது நாம் நான் தேவனுடைய என்ற வார்த்தையை கேட்கும்போது நமக்கு பரவசமாக இருக்கும் எல்லா இந்த நான் நீ என்னுடையவன் என்ற அந்த ப்ராமிஸ் அங்கே இருக்கிற இங்க இருக்கிற எல்லாருக்குமானது அல்ல அண்ட் ஹி செட் த ப்ராமிஸ் தட் காட் சேயிங் டு பீப்புள் யுவர் மைண்ட் இஸ் நாட் ஃபார் எவ்ரி ஒன் யார் தேவனுக்கு பயப்படுகிறார்களோ அவர்களுக்கு தான் அந்த வாக்கு தத்தம் தட் ப்ராமிஸ் இஸ் ஒன்லி மென்ட் ஃபார் தோஸ் ஃபியர் காட் தேவனை ஒருவேளை தங்களுடைய வாழ்க்கையிலே தோல்விகள் இருந்தாலும் கூட நேர்மையாய் ஒத்துக்கொண்டு தேவனுக்கு பயந்து வாழ வேண்டும் என்ற விருப்பம் இருக்கிறவர்களுக்கு தான் அந்த வார்த்தை சொந்தம் ஈவன் இஃப் வி ஹேவ் ஷார்ட் கமிங்ஸ் அண்ட் ஃபெயிலியர்ஸ் இன் அவர்ஸ் அண்ட் தட் வி ஹாவ் டு லிவ் ஃபார் ஹேம் அண்ட் ஆனர் ஹேம் யூ ஹாவ் தட் ஃபியர் ஆஃப் காட் தென் தட் ப்ராமிசஸ் நீ என்னுடையவன் என்று சொல்லுகிற அந்த வார்த்தை எப்பொழுது பரிபூர்ணம் அடையும் என்றால் நான் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து தேவனுக்கு பயப்படும் பொழுதுதான் நான் முழுமையாய் நான் அவருடையவனாய் மாற முடியும் ஐ கேன் பிகம் காட்ஸ் ஓன் பசன் ஹிஸ் ஓன் பசன் கம்ப்ளீட்லி ஓன்லி வென் ஐ செட் மை செல்ஃப் அ பார்ட் ஃப்ரம் த வேர்ல்ட் சங்கீதம் இருபத்தைந்து

ஹி வில் இன்ஸ்ட்ரக்ட் ஹெம் இன் த வே ஹி ட் சூஸ் அந்த அந்த இன்டிமசி ஒரு ஒரு கணவன் மனைவிக்கு உண்டான உறவு போல ஒரு உறவை நம்மோடு கூட வைத்துக்கொள்ள தேவன் விரும்புகிறார் த லார்ட் வான்ஸ் டு ஹாவ் அ க்ளோஸ் இன்டர்மேட் ரிலேஷன்ஷிப் விதர்ஸ் சச் சச் ரிலேஷன்ஷிப் தட் இஸ் பிட்வீன் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அது எப்பொழுது அது பூரணப்படும் என்றால்

நான் தேவனுக்கு பயப்பட வேண்டும் என்ற அந்த எண்ணம் என் இதயத்திலே ஆழமாய் ஊன்ற வேண்டும் so when we think about the promise the lord uh, saying to us your mind this fact that i have to live for him and fear him um and separate myself from the world so deeply in my heart so அன்றுவராகிய 예수 그리스தே நம்மi விளை கொடுத்து வாங்கி இருக்கிறார் the lord jesus christ has paid a price ஒன்று பேதரு We read in 1st Peter like this. <clears throat> we have not been redeemed by <clears throat> silver or gold but we have been redeemed through the precious blood of Jesus Christ, <inaudible> the Lamb of God. <coughs> we read in First Peter chapter one, verses eighteen and nineteen. Knowing knowing that you were not redeemed with perishable things like silver or gold from your futile way of life. இன்ஹெரிட் ஃப்ரம் யர் ஃபோர் ஃபாதர்ஸ் பட் வித் ப்ரஷஸ் பிளட் ஆஸ் எஃப் லேம் அண்ட் பிளமிஷ் அண்ட் ஸ்பாட்லெஸ் த பிளட் ஆஃப் கிரைஸ்ட் அப்படியானால் சகோதரர் தொடர்ந்து அந்த கான்டெக்டில் பேசும்போது இப்பொழுது நான் தேவனுடையவனாக இருக்கிறேன் என்றால் என்ன அர்த்தம் ஸோ வேன் பிரதர் சந்தோஷ் வாஸ் ஸ்பீக்கிங் இன் த சேம் கான்டெக்ஸ்ட் ஹி வாஸ் ஆஸ்கிங் திஸ் கொஸ்டின் வாட் டஸ் இட் மீன் விலை கொடுத்து தேவன் என்னை வாங்கி விட்டார் என்றால் என்ன அர்த்தம் what does it mean that god has purchased me with his uh, by paying a price நான் எனக்கு சொந்தம் கிடையாது that means i am not my own நானாக எதையும் செய்ய முடியாது i cannot do anything on my own initiative என்னுடைய இதயம் என்னுடையது அல்ல my heart is not mine ஸ்கூல்லயோ காலேஜ்லயோ படிக்கிற பிள்ளைகள் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் நம்ம போய் என் இதயத்தை போய் இன்னொரு பையனுக்கோ ஒரு பொண்ணுக்கோ நான் எப்படி கொடுக்க முடியும் Um, if um, young people who um, study in schools, how can you give your heart to another boy or girl if you're the Lord's?

என்னுடைய கண் எனக்கு சொந்தம் கிடையாது My eyes are not mine. இந்த கண்ணை வைத்து நான் ஒரு அசிங்கமான காரியத்தை என்னால் பார்க்க முடியாது. I cannot look at filthy things with my eyes. ஏனென்றால் இந்த கண் இயேசுவுக்கு சொந்தமானது. Because these eyes belong to Jesus. இந்த கைகள் இயேசுவுக்கு சொந்தமானது. These hands belong to Jesus. இந்த கைகளை வைத்து நான் தீமையான காரியத்தை செய்ய முடியாது. I cannot do any evil using these hands. ஆனால் நான் என்னுடைய கண் இஷ்டப்படி பார்க்கிறது கை இஷ்டப்படி செய்கிறது என்னுடைய இருதயத்தை நான் யாருக்கு வேண்டாலும் கொடுக்கிறேன் என்றால் நான் எப்படி நான் தேவனுடையவன் என்று சொல்ல முடியும் பட் இஃப் மை ஐ டூ ஈவில் திங்ஸ் வித் மை ஹேண்ட்ஸ் அண்ட் லுக் அட் வாட் எவர் ஐ வாண்ட் வித் மை ஐஸ் அண்ட் டூ வாட் எவர் மை ஹார்ட் வாண்ட்ஸ் ஹவு கேன் ஐ சே தட் ஐ பிலாங் டு ஜீசஸ் அடுத்ததாக ஒரு விக்டர் பேசும்போது நீ என்னுடையவன் என்று சொல்லுவதை சாதாரணமாக இயேசு கிறிஸ்து சொல்லவில்லை

The sufferings that Jesus underwent in those six years of hanging in the cross, the sufferings that he went through in his body, the nails that he bore on his hands, the uh, crown of thorns. Beyond all these things, the things which people did to shame him. மின்சால் டைம் ஒருவேளை அந்த ஃபிசிக்கல் சஃபரிங்கை கூட நம்ம தாங்கிக்கொள்ளலாம் மேபீ வீ குட் பேர் தோஸ் ஃபிசிக்கல் சஃபரிங் நாம் நன்மை செய் ஒருவருக்காக நாம் நன்மை செய்யலான்னு நினைக்கிறோம் வீ வாட் டூ சம் குட் டு அதர்ஸ் ஆனால் அவங்க நம்மளை தீமையாக பேசுகிறாங்க பட் தே ஸ்பீக் ஈவல் ஆஃப் அஸ் அன் த வலி ரொம்பவும் அதிகமானது தட் பெயின் இஸ் மச் மோர் பெயின்ஃபுல் அதை தேவன் தாங்கிக் கொண்டார் த லார்ட் போர் தட் பெயின் ரெண்டாவது பிதாவோடு அவருக்கு இருந்த அவ்வளோ நாட்களாக இருந்த ஐக்கியம் செகண்ட்லி த அவர் ஆரம்பத்திலிருந்து அழைத்தார் ஆனால் அந்த உலகத்தினுடைய பாவம் அவர் மேலே வந்த பிறகு என் தேவனே என்று அவர் கூப்பிட்டார் தி லார்ட் ஜீசஸ் காட் மை ஃபாதர் மை ஃபாதர் பட் பின் என்னுடையவன் என்று சொல்லுவதற்கு பின்பாக இவ்வளவு பெரிய விலைக்கிரியத்தை அவர் செலுத்தி இருக்கிறார் சோ தி லார்ட் ஹஸ் பேட் such great price behind his ability to call us mine இது சாதாரணமாக ஓகே நீ என்னை ஏற்றுக்கொண்ட நீ என்னுடையவன் அப்படினு சொல்லிட்டு தேவன் அவர் ஒரு ஜஸ்ட் லைக் தட் அவர் சொல்லிவிடவில்லை விடவில்லை he did not simply say your mind just like that in a casual way அவர் அவ்வளவு பெரிய விலைக்கிரத்தை செலுத்தி இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார் சவர் சவரியில் ஹி ஹஸ் செட் தீஸ் வேர்ட்ஸ் because he paid such a great price so on the knee in nandrayani and nam sundaram kundadambudhi asa kripinari andor pattan the wali nam kankalik munbada haratam while we enjoy the promise that god says to us you are mine let us also not forget the fact that he underwent so much pain because of that

அறிந்து அவரை பின்பற்றுகிறோம் we to know his love and follow him இப்போ அடுத்து நான் என்ன செய்யணும் so now what should i do next நான் தேவனுடையவன் நான் தேவனுடையவன் என்று வெறும் வாயினால சொல்லி கொண்டு நான் விரும்பினதே பாவங்களை நான் செய்து கொண்டு வாழ முடியுமா are we able to live the way i want to live committing sin and all that i want to do uh, just by saying i'm his i'm his நான் அநியாயத்தை விட்டு நான் விலகணும் ஐ ஷுட் அப்டெயின் ஃப்ரம் விகெட்னஸ் கிறிஸ்துவின் நாமத்தை நான் சொல்லுகிறேன் என்றால் இஃப் ஐ நேம் த நேம் ஆஃப் கிரைஸ்ட் என்னுடைய வாழ்க்கையில் நான் அநியாயத்தை நான் வெறுக்கணும் ஐ சுட் ஹேட்னஸ் இன் மை லைஃப் ஸோ தேவன் நான் தேவனுடையவன் தேவன் என்னை நேசிக்கிறார் தேவன் என்னை மன்னிக்கிறார் இப்படியெல்லாம் வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு நான் அநியாயத்தை விட்டு விலகாத மனுஷனாய் நான் இருந்தேனானால் நான் தேவனுடையவனாக இருக்க முடியாது இஃப் ஐ சே ஒரு சாலையில நடந்து சென்று அப்பொழுது ஒரு பெரிய ட்ரக் ஒன்று அந்த ரோட்டில் வருகிறது அப்பொழுது யாரோ ஒரு நபர் அந்த மனுஷனை முன்னே பிடித்து தள்ளி விடுகிறார் தப்பித்து விடுகிறான் அந்த காப்பாத்தின நபரை பார்க்கும் போது தன்னுடைய வாழ்க்கையில எப்படி இருக்கும் எப்படிப்பட்ட மனநிலை அவனுக்கு இருக்கும் Uh, it would feel about the person who saved him, what <laughs> kind of gratitude he would have about him. <laughs> and he would say, this is the person this, uh, who is the reason for my being alive today. <laughs> he has lost his legs so that I might live. <laughs> and this person, the person who lost his two legs, calls the one whom he saved, அழைக்கும் போது இந்த தப்பிய நபர் கொஞ்சம் வேலை இருக்கு நான் அப்புறமா வரேன் இப்படி எல்லாம் சொல்லுவாராட் நவ் லெட் மீ திங்க் அபவுட் இட் லேட்டர் உடனே ஓடி போய் செய்வார் ஆனால் நாம் அநேக வேலைகளில் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கும் போது

ஒருகைக்கு விட்டு ஒரு ஆணி மட்டும் நான் இதில் அடித்து அதை உபயோகப்படுத்திக் கொள்கிறேன் என்று சொல்லி அந்த டெனன்ட் கிட்ட பர்மிஷன் வாங்குறாரு ஸோ த ஹவுஸ் ஓனர் ஹூ ரெண்டட் அவுட் ஹிஸ் ஹவுஸ் அ டெனன்ட் ஜஸ்ட் ஜஸ்ட் கெட்ஸ் ஆஃப் த ஒன் ஹவுஸ் அதன் பிறகு அந்த ஆணியில் கொண்டு வந்து அவர் செத்த மீன் கறி அழுகிய காரியங்கள் கருவாடு இது மாதிரி மாட்டினா அந்த வீட்டில் உள்ளவங்களால் அந்த வீட்டுக்குள்ளே குடியிருக்க முடியாது இஃப் த த த த ஓனர் ஆஃப் ஆஃப் ஹவுஸ் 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 ஹேட் தட் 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 நெய்ல் இந்த கம்ஸ் அண்ட் ஹேங்ஸ் ஆல் ஸ்மெல்லி இன் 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 அந்த நாட் லிவ் நாமும் சாத்தானுக்கு கொஞ்சோண்டு காரியத்தில் இடம் கொடுக்கும்போது அவன் இந்த முழு சரீரத்தையுமே அவன் கரைப்படுத்தி விடுகிறான் அதாவது சும்மா இருக்கிற மனுஷனுடைய மனது பிசாசுக்கான வேலை செய்கிற இடம் என்று சொல்லி சகோதரர் இந்த கோர்ட் சொன்னார்கள் பின்மாற்றத்திற்கு சிறந்த மருந்து தேவனுடைய வேலையில் நாம் முனைப்பாக இருப்பது பின்மாற்றத்திற்கு சிறந்த மருந்து தேவனுடைய காரியத்தில் பிஸியாக முனைப்பாக இருப்பது

It's a joyful thing to think about uh, God calling us your mine. On the knee, innu daye even endrasollo derku devuni. Olu periyavelaikiratti selitti rikara God has, uh, God has give, paid a great price for His, uh, you know, ability to call us your mine. Nam devuni daye orara irupadherku nam enna seiyevendo midrum nam ketto. We also heard what we should do in order to be His. in the a irukku, all of us, we are special in the Devan. Terindi God has chosen us. Uh, in a special way from among all the people of the world எதற்காக தெரிந்து what is the reason he chose us சும்மா நான் இந்த வார்த்தைகளை சொல்லி பலகாங்கீதம் அடைவதற்காக just to be accelerated uh, by the fact that he has called me mine பாவத்தை விட்டு பிரிந்து தேவனுக்கு பிரியமாய் வாழும்படிக்கு ஒரு நல்ல நல்ல ஒரு நர்மணமாய் இருக்கும்படி தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார் so that we might be separated from the world and to live for him as a Fragrant aroma for him. The Lord has blessed us with so many such wonderful words. Even now, our young people will share those testimonies. Even if you have not been able to listen to uh, the youth camp in those three days, you can be revived today by listening to these testimonies today. இப்பொழுதும் பிரதர் ஸ்டீஃபன் அவர்கள் ஒரு ஆர்டரை வாசிப்பார்கள் ஈவனர் ஸ்டீஃபன் வில் ரீட் அவுட் அண்ட் ஆர்டர் அந்த ஆர்டரில் நீங்கள் பிள்ளைகள் வந்து நீங்கள் சாட்சி சொல்லலாம் ஸோ இந்த ஆர்டர் யங் பிரதர்ஸ் ஜிஸ்டர்ஸ் கேன் கம் ஃபார்வர்ட் அண்ட் ஷேர் யோர் டெஸ்டிமனிஸ் நீங்கள் ஒன்றிலிருந்து ரெண்டு நிமிடம் எடுத்துக்கொள்ளலாம்

நீங்கள் வருவதற்கு முன்பே உங்களுடைய பாயிண்ட்ஸை நீங்கள் நோட் பண்ணி எழுதியிருந்தால் நல்லது இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு ஹிண்ட் மாதிரி வச்சுக்கிட்டு இங்கே வந்து பார்த்து நீங்கள் உங்கள் சாட்சியை சொல்லலாம் நீ என்னுடையவன் என்று சொல்வதற்காக தேவன் எப்படி பாடுபட்டார் என்பதை நாம் கேட்டோம் எனவே நாமும் தேவனை குறித்து சாட்சி சொல்ல நாம் வெட்கப்பட வேண்டாம் ஸோ Let us not be ashamed to share testimony about God. May the Lord help you.